இந்த அக்டோபர் மாதத்துல நம்முடைய சூரிய மண்டலத்தின் வழியாக இன்டர்ஸ்டெல்லர் வால்மீன் 3I atlas செவ்வாய் கிரகத்தின் அருகில கடக்க உள்ளது. இன்டர்ஸ்டெல்லர் என்றால் விண்மீன் கூட்டங்களுக்கு இடையில் இருக்கக்கூடிய வால் நட்சத்திரம் என அர்த்தம். இது நம்முடைய சூரிய மண்டலத்தின் வழியாக இப்போது செல்கிறது. நம்முடைய சூரிய மண்டலத்திற்கு விண்மீன் கூட்டங்களுக்கு இடையிலிருந்து வரக்கூடிய உறுதிப்படுத்தப்பட்ட மூன்றாவது வால் நட்சத்திரம் இது என சொல்லப்படுகிறது. இது இந்த ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி, அதாவது இன்றைக்கு செவ்வாய் கிரகத்தின் மிக அருகில் கடந்து செல்லும் என சொல்லப்படுகிறது. செவ்வாய் கிரகத்திற்கும் இதற்கும் இடையிலான தூரம் சுமார் 30 மில்லியன் கிலோமீட்டர்கள் என சொல்லப்படுகிறது. மார்ஸ் எக்ஸ்பிரஸ் மற்றும் Exo Mars trace gas orbiter போன்ற செவ்வாயின் அருகில் சுற்றி இருக்கக்கூடிய விண்கலங்கள் இந்த வால் நட்சத்திரத்தை நேரடியாக கண்காணிக்கும். செவ்வாயை கடந்து சென்ற பிறகு இந்த வால் நட்சத்திரம் வியாழன் கிரகத்தின் அருகில் செல்லும். வியாழன்ல பனிக்கட்டி நிலவுகளை ஆய்வு செய்யக்கூடிய Jupiter icy moon explorer November 2லிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் இந்த அட்லஸ் வால் நட்சத்திரத்தை கண்காணிக்கும். இந்த நேரத்தில் இந்த வால் நட்சத்திரம் சூரியனை மிக நெருக்கமான புள்ளியான பெரிஹீலியனை அடையும். இந்த கட்டத்தில் சூரிய வெப்பத்தால இந்த வால் நட்சத்திரம் மிகவும் பிரகாசமாக இருக்கும். இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் ஒரு மணி நேரத்திற்கு சுமார் 1,30,000 மைல் வேகத்தில் பயணிக்குது. அதாவது 2,19,000 கிலோமீட்டர்கள். இந்த அளவு அதிவேகமும் அதனுடைய ஹைப்பர்போலிக் பாதையும் இது நம்முடைய சூரிய குடும்பத்திற்கு அப்பாலிருந்து வந்தது என்பதை உறுதிப்படுத்துது. இது 1 கிலோமீட்டருக்கும் குறைவாக இருக்கக்கூடிய ஒரு வால் நட்சத்திரம். இந்த வால் நட்சத்திரத்துல carbon dioxide, carbon monoxide, பனிக்கட்டியாகி இருக்கக்கூடிய தண்ணீரையும் வாயுக்களையும் விஞ்ஞானிகள் கண்டறிந்திருக்காங்க. இது மார்ச் 2026 வரைக்கும் வெள்ளி, செவ்வாய், பூமி மற்றும் வியாழன் ஆகியவற்றை கடந்து சூரிய குடும்பத்தை விட்டு நிரந்தரமாக வெளியேறும் என சொல்லப்படுகிறது. 2025ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் இந்த அட்லஸ் வால் நட்சத்திரம் பூமியை கடந்து செல்லும் பொழுது சுமார் 269 மில்லியன் கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் என சொல்லப்படுகிறது. இந்த வால் நட்சத்திரம் கோமா எனப்படும் வாயு மற்றும் தூசியால சூழப்பட்டிருக்கு. இந்த வால் நட்சத்திரத்தின் மையப்பகுதியின் விட்டம் 5 கிலோமீட்டர் இருக்கலாம் என சொல்லப்படுகிறது. இதனுடைய நிறை 33 பில்லியன் டன்களுக்கு மேல் இருக்கலாம் எனவும் சொல்லப்படுகிறது.